ஸ்ரீரங்கத்தில் மண் சரிவில் சிக்கிய மாநகராட்சி ஊழியர் 20 அடி பள்ளத்தில் மண்ணில் புதைந்த நபரை ஸ்ரீரங்கம் தீயணைப்பு துறையினர் 2 மணி நேரம் போராடி பத்திரமாக உயிருடன் மீட்டனர். திருச்சி ஸ்ரீரங்கம் யாத்ரி நிவாஸ் அருகே பள்ளம் தோண்டி குடிநீர் குழாய் பணிகளை மேற்கொண்டபோது மண் சரிவில் திருச்சி பெரிய மிளகுபாறையைச் சேர்ந்த செல்வம் என்ற மாநகராட்சி ஒப்பந்த ஊழியர் புதையுண்டார். குடிநீர் குழாய் சீரமைப்பதற்காக ஒப்பந்த முறையில் அழைத்து வந்த நிலையில் புதிய பாதுகாப்பு வழிமுறைகளை கையாளாமல் மாநகராட்சியினர் பணிகளை மேற்கொண்டதால் ஒப்பந்த ஊழியர் புதையுண்ட அவலம் நிகழ்ந்துள்ளது. தீயணைப்புத் துறையினர் சுமார் 2 மணி நேரம் போராடி மண்ணில் புதையுண்ட ஒப்பந்த தொழிலாளியை மீட்கும் பணியில் ஈடுபட்டு அவரை உயிருடன் மீட்டனர். உயிருடன் மீட்கப்பட்ட அவரை சிகிச்சைக்காக 108 ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். திருச்சி மாநகராட்சியில் ஒப்பந்த தொழிலாளர்கள் உரிய பாதுகாப்பு உபகரணங்கள் இன்றி பணி செய்ததால் இதுபோன்று மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இனி வரும் காலங்களில் இதுபோன்று பணியில் ஈடுபடும் போது உரிய பாதுகாப்பு நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.